இப்பெல்லாம் வீடு கட்டணும்னா நிறைய செலவாகும்ல? அட, அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நம்ம A M R பில்டர்ஸ்ல கம்மியான பிரைஸ்க்கு அழகான வீடுகளா கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பயங்கரமான ஆஃபர்ஸும் போய்கிட்டு இருக்கு. பத்து லட்சத்துக்கு மேல வீடு கட்டுனா ஐநூறு அடி போர்வெல் ஃப்ரீ. இருபது லட்சத்துக்கு மேல வீடு கட்டுனா போர்வெல் மோட்டார் ஃப்ரீ. முப்பது லட்சத்துக்கு மேல வீடு கட்டுனா ஒரு லட்சம் மதிப்புள்ள மாடுலர் கிச்சன் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நாற்பது லட்சத்துக்கு மேல வீடு கட்டுனா இன்டீரியர் அண்ட் ஃப்ரண்ட் எலிவேஷன்ல ரெண்டு கோட் பட்டி மட்டும் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது போக வெளியே பண்ணக்கூடிய லோன் வசதி, two D plan, three D elevation, இது எல்லாமே இவங்க கிட்ட ஃப்ரீ தாங்க. ஆமா இருங்க, இவ்ளோ ஆஃபர்ஸ் பண்ணி தராங்களே, தரமா இருக்குமான்னு தானே நினைக்கிறீங்க? இவங்க பிராண்டட் திங்ஸ் மட்டும் தாங்க யூஸ் பண்றாங்க. அதாவது சிமெண்ட்ல மகா H D cement and Chettinad cement, ஸ்டீல்ல Durga steel, A R S five fifty steel, வயருக்கு Kundan cap and Orbit, shower tap, இது எல்லாத்துக்கும் பாரிவேர் அண்ட் ஜாக்வார், இது மாதிரி தரமான பொருட்கள் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தன்னோட லாபத்துல இருந்து பிப்டி பர்சன்ட்ல தான் இந்த ஆஃபரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி சீக்கிரம் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. Cell nine six double eight five seven five one eight six.